வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம வள்ளுவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், அவரை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி நாம பார்த்துட்டே இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த திருக்குறள்ல இப்ப பாக்குறதும் ஒண்ணு. வாங்க பார்க்கலாம். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டற்றுன்றார். எப்படிங்க இவரால் மட்டும் இவ்வளவு சொல்ல முடியுது? என்ன சொல்றாரு பாருங்க. யாரெல்லாம் பற்றுகளை துறந்து, ஆசைகளை துறந்து, யாரெல்லாம் சொல்றாங்க இல்லையா, துறவிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எல்லாத்தையும் துறந்து இறைவன் அடியை சேருகிறார்களோ அந்த துறவிகளின் ஒழுக்கத்தை பத்தி இங்க பேசுறாரு. அந்த ஒழுக்கமானவர்கள், அந்த பெருமை, அவர்களுடைய பெருமை எப்படி இருக்கு தெரியுமா? நீங்க அவருடைய பெருமையை அளவிடவே முடியாது. அப்படி நீங்க அளவிடணும் அப்படி நினைச்சீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் இதுவரை எத்தனை பேர் இறந்திருப்பார்கள், அந்த இறந்தவர்களின் எண்ணிக்கையை உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு திருவள்ளுவர் கேட்கிறாருங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இவ்வளவு சிந்திக்க முடியுது? சொல்றாரு பாருங்க. துறந்தார் பெருமை துணை கூறின், துணைக்கு நீ எதை வேணா எடுத்துக்கோ. அவர் சொல்றாரு துணைக்கு வையத்து இந்த உலகத்துல இறந்தாரை எண்ணி எண்ணி கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. எண்ணி கொண்டற்றுன்றாருங்க. ஆக ஒழுக்கத்தில் நாம் சிறந்து விளங்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு இதை சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டும். ஒழுக்கமா இருங்க. ஒழுக்கம்தான் ஒரு மனிதரை மேன்மைப்படுத்தும். ஒழுக்கம் இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட எவ்வளவு அறிவு இருந்தாலும் எவ்வளவு திறமை இருந்தாலும் எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அதனால நாம ஒழுக்கமா இந்த உலகத்துல பிறந்து அழகான முறையில வாழ்ந்து அழகான முறையில நம்முடைய வாழ்க்கையை பிறவி பெருங்கடலை நாம் நீந்துவோம். திருப்பி சொல்றேன், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை பற்றி சொல்லிக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.